கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் என்ன உடன்பாடு? நம்பிக்கை கொண்டோருக்கு நம்பிக்கை கொண்டிராதவரோடு என்ன தொடர்பு? கடவுளின் கோவிலுக்கும் சிலை வழிபாட்டுக்கும், அதாவது சிலை வழிபாட்டு கோவிலுக்கும் என்ன இணக்கம்? இணக்கம். இந்த வார்த்தையெல்லாம் நம்மளை இந்த காலத்தில் இந்த தீய தலைமுறைன்னு சொல்கிறார் அல்லவா, அந்த காலத்தில் இந்த இணக்கமாக போய் அப்படின்னு என்ன அவங்க என்ன நினைக்கிறார்கள்? கிறிஸ்தவ ஒன்றிப்பு முயற்சி என்று நினைத்து இந்த பாடெல்லாம் பாடுறாங்க. இதுக்கு பேர் கிறிஸ்தவ ஒன்றிப்பு அல்ல. கிறிஸ்தவ ஒன்றிப்பு என்பது அவர்களிடம் புரிதலை கொண்டு வருவது. நீங்கள் புரிதலை கொண்டு வர வேண்டும் என்றால் யாரிடம்? இந்த எதிராக பேசுகிறார்கள் அல்லவா, கத்தோலிக்க நம்பிக்கைக்கு எதிராக பேசி எதிராக மக்களை கேன்வாஸ் செய்து அவர்களுடைய சபையில் சேர்ப்பதற்கு அனைத்து முயற்சியும் செய்கிறார்கள் அல்லவா, அவர்களிடம் கிறிஸ்தவ ஒன்றிப்பு முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்றால் அது இணக்கமாக செயல்படுவதில் எந்த ஒன்றிப்பும் அங்கே இல்லை. அப்ப என்ன செய்யணும்? கிறிஸ்தவ ஒன்றிப்பு முயற்சி வேண்டும், கட்டாயமாக வேண்டும். ஆனால் அது எப்படி செய்ய வேண்டும் என்றால், அதுதான் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடும் சொல்கிறது, அவர்களிடம் புரிதலை கொண்டு வர வேண்டும். எந்த புரிதல்? அதாவது வத்திக்கான் சங்க ஏடு என்ன சொல்கிறது என்றால், அவர்களிடம் நற்கருணை குறித்த புரிதலை கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறது. அதனால் இங்கே நாம் என்ன புரிதல் கொண்டு வர வேண்டும் என்றால், நற்கருணை குறித்த புரிதல் வர வேண்டும் என்றால், இந்த நம்பிக்கை, நான் உங்களுக்கு தந்தையாயிருப்பேன், நீங்கள் எனக்கு புதல்வரும் புதல்வியருமாயிருப்பீர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கையை அவர்களிடம் ஊட்ட வேண்டும். அவர் அந்த நம்பிக்கை, அதாவது அந்த நம்பிக்கை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காக தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இது போன்று புரிந்து கொண்ட பின் தான் அவர்கள் அன்னை மரியாளை முட்டை ஓடு என்று அழைப்பது எப்படி தவறானது என்று அவர்களுக்கு புரியும். அதுபோன்றுதான் நற்கருணை வெறும் அப்பம் என்று சொல்வதும் எப்படி தர தவறானது என்றும் புரியும். அடுத்தது போப்பாண்டவர். போப்பாண்டவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த குடும்பத்தில் இடம் கிடைக்காது என்பதும் புரியும் இல்லையா? போப்பாண்டவர் தான் அந்த உடன்படிக்கை செய்யும் அதிகாரம் பெற்றிருப்பவர் வழி வழியாக பேதுருவிடமிருந்து என்று நாம் நம்புகிறோம். அது இப்போதுள்ள புதிய புரிதலில் அன்னை மரியாள், மக்தலேன் மரியாள், பேதுரு இப்படி வழியாகவும் வருகிறது அதிகாரம். சரியா? அதுபோன்று இந்த அதிகாரம் பெற்றவர்கள் தேவை என்பதை அவர்கள் உணர்ந்தால் அங்கே கிறிஸ்தவ ஒன்றிப்பு நடக்கிறது. மற்ற சபையினர்களை உணர வைத்தீர்கள் என்றால் அங்கேதான் உண்மையான இணக்கம் வருகிறது. இந்த ஜபத்தின் மூலமாக வரக்கூடிய இணக்கம் என்பது உண்மையான இணக்கம் அல்ல. சரியா? அதான் இங்க சொல்கிறார், கடவுளின் கோவிலுக்கும் சிலை வழிபாட்டு கோவிலுக்கும் என்ன இணக்கம்? அதனால் பதினேழுல சொல்றார், எனவே அவர்கள் நடுவில் இருந்து வெளியேறுங்கள். பாருங்க, வேறு நம்பிக்கை உடையவர் என்று ஒருவர் இருப்பார் என்றால் அவர் நடுவில் இருந்து நாம் வெளியேற வேண்டும். அவர்களை விட்டு பிரிந்து செல்லுங்கள் என்கிறார் ஆண்டவர். அடுத்து என்ன சொல்றார்? தீட்டானதை தொடாதீர்கள். பாருங்க, தீட்டு என்று சொல்கிறார்.
வேறு நம்பிக்கை உடையவர்களோடு நாம் உறவு வைத்துக் கொள்வது இந்த மாதிரி ஜபங்கள் மூலமாக நாம் அந்த அந்த அதாவது அந்த ஜபத்தை நாம் பயன்படுத்தினால் அது ஒரு தீட்டை தொடுவதற்கு ஒப்பானது. எல்லாம் உருவகம்தான். ஒரு தீட்டு தொட்டால் எப்படி நாம் வீட்டில் சேர்க்க மாட்டோமோ அது போன்ற ஒரு செயல். நீங்கள் அதை தொட்டுவிட்டால் உங்களை கடவுளின் குடும்பத்தில் சேர்க்க மாட்டார்கள் என்பதைதான் உருவகமாக தீட்டானதை தொடாதீர்கள், அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன். புரியுதா? கடவுள் ஏன் அப்படி சொல்றார்? தீட்டானதை நீ தொட்டினா ஏற்றுக்கொள்வேன்னா என் குடும்பத்தில் ஏற்றுக்கொள்வது குறித்து சொல்றார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன். எப்ப? தீட்டானதை தொடாத பொழுது. அப்ப இந்த பாடல் பாடுவது என்பது என்னது? ஆன்மீக தீட்டு, வெளியில தெரியாத ஒரு அழுக்கு அப்படின்னா வீட்டுக்குள் சேர்க்கக்கூடாத ஒரு நிலைப்பாடு. அதனால என்ன சொல்ற, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் தீட்டை தொட்டினா. அதே நீ தொடாமல் இருந்தால் உன்னை நான் ஏற்றுக்கொள்வேன். அதனால் என்ன ஆகும்? மேலும் நான் உங்களுக்கு தந்தையாக இருப்பேன். எப்ப? தீட்டை தொடாட்டி நான் உனக்கு தந்தையா இருப்பேன், நீங்கள் என் புதல்வரும் புதல்வருமாய் இருப்பீர்கள் என்கிறார் எல்லாம் வல்ல ஆண்டவர். அடுத்து நாளை பார்ப்போம்.